இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இவங்களுடைய பேர் தான் மாலா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 43 வயது ஆகுது. நம்ம மாலாவுக்கு வந்துட்டு கணவர் கிடையாது, ஒரே ஒரு ஆம்பளை பையன் மட்டும்தான். அவனுடைய பெயர் கார்த்தி. நம்ம கார்த்தியை வந்துட்டு நல்லபடியாக படிக்க வச்சு தான் ஆசைப்பட்ட மாதிரியே அவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் நம்ம மாலாவுடைய பெரிய கனவாகவே இருந்தது. தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் நம்மளுடைய பையன் வந்துட்டு இன்னைக்கு நம்ம கூட இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் இல்லாத நாள்லேருந்து தனக்கு தெரிஞ்ச வேலைக்கு எல்லா வேலைக்குமே போய் அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய பையனை வந்துட்டு நல்லபடியாக படிக்க வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல் லைஃப்பில் வந்துட்டு நல்லபடியாக படித்த நம்ம கார்த்திக் வந்துட்டு நல்லா தான் படிப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம மாலா வந்துட்டு கல்லூரிக்கு சேர்த்து விடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கல்லூரி படிப்பை தொடர்ந்து போன நம்ம கார்த்திக் வந்துட்டு சில நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு சில ஆபாச வீடியோக்களை பார்த்துக்கிட்டு தேட்ரு பீச்சுன்ட்டு சுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தான் அம்மா பட்ட கஷ்டத்தை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம நம்ம கார்த்திக் வந்துட்டு வெட்டியாக ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் ஒரு வருஷத்துலேயே எனக்கு காலேஜ் போக பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கார்த்திகை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு புள்ள வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாலா வந்துட்டு எதுவுமே சொல்லலை. ஏதோ நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வேலைக்கு போய்கிட்டு உனக்கு உதவியாக நான் வீட்டிலே இருந்துடுறேம்மா, எனக்கு கல்லூரி போக சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மாலாவும் அதுக்கு எதுவும் மறுப்பு தெரிவிக்காமல் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்துடுறாங்க. நம்ம மாலாவும் ஒன்றும் சொல்லலை. அதனால நம்ம கார்த்திக் வந்துட்டு வீட்டில் இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய பக்கத்து வீட்டிலேயே தன்னுடைய நண்பர்கள் இருந்ததுனால தன்னுடைய அம்மா வந்துட்டு பகலில் வேலைக்கு போகிறதுனால தன்னுடைய வீட்டுக்கு பசங்களை கூப்பிட்டு வந்து சில ஆபாச கேஸ்ட்டுகளை வாங்கிட்டு வந்து தன்னுடைய டிவிடி பிளேயரில் போட்டு படம் பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பவர் கட் ஆயிடுது. அதனால அந்த ஒரு சிடி வந்துட்டு டிவிடி பிளேயருக்குள்ளாரையே மாட்டிக்குது. நம்ம தான் வீட்டில் இருக்கோம், வீட்டில் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நம்ம கார்த்திக்கும் அதை அசால்ட்டாக விட்டுட்டு கடந்து போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு பகலில் வந்துட்டு நம்ம கார்த்தி பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு வெளியூருக்கு வந்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மாலா வந்துட்டு வீட்டில் ரொம்பவே இருக்க போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி சுவிட்சை போடவும் ஆரம்பிக்கிறாங்க. போட்ட உடனே அந்த டிவிடி பிளேயரில் இருந்த வீடியோ வந்துட்டு ப்ளே ஆக ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு வீடியோவை நம்ம மாலா வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
புருஷன் இல்லாமல் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்த நம்ம மாலாவுக்கு அந்த சில வீடியோக்களை பார்த்து ரொம்பவே தன்னுடைய ஏக்கங்களும் உணர்வுகளும் அதிகமாகவும் ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னுடைய பையன் நல்ல வேளை வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு முழுக்க மாலாவுக்கு தூக்கமே வரல. ஏன்னா தன்னுடைய பையனும் அடுத்த நாள் காலையில் தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு முழுக்க அந்த வீடியோவை திரும்ப திரும்ப ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம மாலா வந்துட்டு சுயப்பழக்கம் செய்யவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மாலாவுக்கு 43 வயது தான் ஆகுது. திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்னை விட்டு பிரிஞ்சதுனால ரொம்பவே ஏக்கத்தில் தான் நம்ம மாலா வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால எப்படியாச்சும் தன்னுடைய ஆசைகளை வந்துட்டு யார்கிட்ட தீர்த்துக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அந்த சில வீடியோக்களை வந்துட்டு தொடர்ந்து ப்ளே பண்ணி பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவை நம்ம பையன் வந்ததுக்கப்புறமா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம மாலா வந்துட்டு அந்த ஒரு வீடியோ பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய பையன் வந்துட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா இல்லாத நேரம் வந்துட்டு அந்த சில வீடியோக்களை வந்துட்டு போட்டு ப்ளே பண்ணி பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு இரவு வந்துட்டு அம்மா தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெட்ரூமில் வந்துட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய பையன் வந்துட்டு செல்ஃபோனில் சில வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருந்ததை பார்த்த நம்ம மாலா வந்துட்டு, என்னப்பா தூக்கம் வரல, எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் வேணா ஒரு காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா, வீட்டில் ஏதாச்சும் டிவியில் படம் இருந்தால் ப்ளே பண்ணுறியா, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. என்ன அம்மா டிவியே பார்க்க மாட்டாங்க, திடீர்னு டிவியை வந்துட்டு போட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய், இந்த நேரத்தில் டிவிலாம் எதுவும் பார்க்க வேணாமா, காலையில் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம மாலா வந்துட்டு சமையல் அறைக்கு போய் காஃபி போட்டு சூடாக எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய ரூமில் வந்துட்டு வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மாலா வந்துட்டு தன்னுடைய பையன் கார்த்திக்கிட்ட வந்துட்டு, நீ டிவிடி பிளேயரில் இருந்த வீடியோக்களை நீ போனதுக்கப்புறமா நான் வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டு சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீ என்னுடைய பையன்தான், இருந்தாலும் நான் இந்த மாதிரி விஷயத்த உங்ககிட்ட பேசலாமா என்னான்னு தெரியல. ஆனால் நான் வந்துட்டு வேற எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கும் இந்த நாள் வரைக்கும் போக கிடையாது. ஆனால் என்ன மீறி அந்த சில வீடியோக்களை பார்த்த உடனே என்னால் உணர்ச்சிகளை வந்துட்டு தாங்கவே முடியல. நம்ம அந்த அந்த சில வீடியோக்களை இன்னைக்கு இரவு உன் கூட சேர்ந்து பார்க்கணும் போல் எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மாலா வந்துட்டு தன்னுடைய பையன் கார்த்திக்கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த டிவியை வந்துட்டு போட்டு ரெண்டு பேருமே அந்த சில வீடியோக்களை பார்த்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு உதவி செஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய ஆசைகளை வந்துட்டு தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
தன்னுடைய அம்மா கூட தன்னுடைய அம்மாவுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகல் இரவுன்னு பார்க்காம தன்னுடைய அம்மா கூட அந்த சில வீடியோக்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் வயசு வந்துட்டு ஆயிட்டே போகுது. தன்னுடைய பையனுக்கு நல்ல ஒரு திருமணம் பண்ணி வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்கவும் மாலா வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் தன்னுடைய சொந்த அத்தை பொண்ணே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வர ஆரம்பித்து தன்னுடைய சொந்த அத்தை பையனுக்கே நம்ம பொண்ணை வந்துட்டு திருமணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா கார்த்திக் வந்துட்டு எந்த ஒரு பெருசாக கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது, கொஞ்சம் வறுமையான ஃபேமிலியாக இருந்தாலும் நல்ல பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு பொண்ணை வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பொண்ணை திருமணம் பண்ண நாள்லேருந்து ரொம்பவே சந்தோஷமாக நம்ம கார்த்திக் வந்துட்டு உடல் உறவில் ஈடுபடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய அம்மா கூட அடிக்கடி ரிஹர்சல் பார்த்ததுனால நம்ம மனைவி கூட வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாரு கார்த்திக். ஆனால் தன்னுடைய மனைவி வந்ததுக்கப்புறமா தன்னுடைய அம்மாவை ஒரு சில டைமில் வந்துட்டு மறக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மனைவி வந்துட்டு அதிகம் படித்ததுனால கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதுனால தன்னுடைய மனைவியை வந்துட்டு ஒர்க்குக்கு போய் விட்டுட்டு வந்து பகல்லையே நம்ம அம்மா கூட வந்துட்டு ரொம்பவே உறவில் வந்துட்டு ஈடுபடவும் ஆரம்பிக்கிறாங்க நம்ம கார்த்திக். இதை வந்துட்டு ஒரு நாள் தன்னுடைய மனைவிக்கு வந்துட்டு அலசல் பலசலாக தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கோட மனைவி வந்துட்டு வெளியில் போகிற மாதிரி வேலைக்கு போயிட்டு திடீர்னு வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. தன்னுடைய அம்மா கூட ஆரவாரமாக ரொம்பவே உடல் உறவில் ஈடுபடுறத பார்த்த நம்ம கார்த்திக்கோடைய மனைவிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. தன்னுடைய கணவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உறவில் இருக்காருன்னு தெரிஞ்சு தன்னுடைய கணவர் கூட இதுக்கப்புறமா வாழவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய கணவருக்கு வந்துட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னை வந்துட்டு கல்யாணம் பண்ண நாள்லேருந்து நான் உனக்கு என்ன குறை வச்சேன், ரொம்பவே உன்னை சந்தோஷமாக தானே பார்த்துக்கிறேன், அப்படி இருந்தும் உன்னுடைய அம்மான்னு கூட பார்க்காம உன்னுடைய அம்மா கூட இப்படி தகாத உறவில் இருக்கியே அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகோட மனைவி வந்துட்டு கண்டிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது நீ உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் உறவில் இல்லை, அப்பையிலேருந்தே எங்கள் அம்மா வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்ததுனால யார்கிட்ட போய் இந்த ஒரு ஏக்கத்தை தீர்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால நானே எங்கள் அம்மா கூட வந்துட்டு அப்பையிலேருந்து ஒன்றா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்ட நம்ம கார்த்திகோட மனைவி ரொம்பவே அருவருப்பான சூழ்நிலையில் தனக்கு கணவரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழா வெட்டியாக தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போய் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. பிரிஞ்சு வாழ்ந்த நம்ம கார்த்திக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மறுபடியும் தன்னுடைய அம்மா கூடயே உறவு வச்சுக்கிட்டு தன்னுடைய அம்மா கூடயே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க.